கொண்டாட்டம் என்ற தலைப்பில் இந்த நூலில் கூறப்பட்டுள்ள, இந்த நாவலில் கூறப்பட்டுள்ள சிறப்புகளை எடுத்து கூற வருகிறார் முனைவர் தேவேந்திரன் ஆசிரியர் அவர்கள்.
வணங்கி தமிழ் ஆர்வலர்களையும் முச்சந்தி சகோதர சகோதரிகளையும் மேடையிலே வீற்றிருக்கின்ற சான்றோர் பெருமக்களையும் வணங்கி மகிழ்வதோடு, என்னுடைய ஆசான் என்னை இங்கே நிறுத்திவிட்டு அவர் அங்கே நின்று கொண்டிருக்கிறார். அவருக்கும் இந்த நேரத்திலே வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்து, இந்த ஊத்தாம் பல்லா என்று சொல்லக்கூடிய பெயர் கேள்விப்பட்டிருந்தாலும் அந்த இன வரவியல் சார்ந்து அவருடைய வாழ்வியலை சார்ந்து நாம் முழுக்க தெரிந்து கொண்டிருக்கிறோமா என்று கேட்டால் அதற்கு எல்லோரும் ஐயம் என்றுதான் ஐயம் என்றுதான் நமக்கு பதில் கிடைக்கும். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இரண்டாவது பகுதி கொண்டாட்டவியல், இசைவும் நடம் நடவம், இந்த இரண்டு தலைப்பின் கீழே நம்ம இந்த கொண்டாட்டவியலை குறித்து பார்க்க இருக்கிறோம். கொண்டாட்டம் என்பது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, மனிதனுக்கு மகிழ்ச்சியை எது தருமோ, எந்த நிகழ்ச்சியா இருக்குமோ அது கொண்டாட்டம் என்று சொல்லிவிடலாம். அப்படியாப்பட்ட கொண்டாட்டம் நடைபெறுவதற்கு காரணமாக எது இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா தெய்வம் இருக்கிறது. அப்ப தெய்வம் என்றால் என்ன என்ற ஒரு வினா நமக்கு வந்து இடம்பெறும். அப்ப அந்த தெய்வம் என்பது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, கல்லே பரவின் அல்லது நெல் உகுத்து பரவும் கடவுளும் இலவே என்று பயன்படுத்துகிறார். புறநானூற்றிலே முன்னூத்தி முப்பத்தி ஐந்தாவது பாடல் வரியிலே அது இடம்பெற்றிருக்கிறது. இங்க நாம் தெளிவாக புரிந்து கொள்கிறோம், கடவுள் இல்லை, மாறாக நடுகல் வழிபாடு அல்லது முன்னோர் வழிபாடு என்பது இந்த பாடலின் மூலம் நாம் முதலில் புரிந்து கொள்கிறோம். அப்படியானால் அந்த முன்னோர் வழிபாடான தெய்வம் எது என்று பார்க்கின்ற பொழுது தொல்காப்பியத்திலே ஒன்பது இடங்களில் தெய்வம் என்ற சொல் கையாளப்பட்டிருப்பதாக தேவநேய பாவா அவர்கள் தமிழர் மதம் என்ற நூலிலே சுட்டிக்காட்டியிருப்பார். வழிபடு தெய்வம் நிற்புறங் காப்ப என்ற வரி பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று தெய்வம் உணாவே மாமரம் புட்பறை செய்தி யாழின் பகுதியொடு தொகையை அவ்வகை பெறவும் கருவென மொழிப என்று மொழிகிறார் தொல்காப்பியர். அப்போ நிலத்தில் கரு கொள்ளப்பட்ட உயிருள்ளவையோ அல்லது உயிரற்றவையோ எதுவாக இருந்தாலும் தோன்றி வாழ்ந்து அது மடிந்து இருக்க வேண்டும். அப்படி மடிந்தவன் மனிதனாகத்தான் இருக்க வேண்டும். எனவேதான் அவர் தெய்வம் என்று பயன்படுத்தியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தெய்வ புலவனாகிய திருவள்ளுவரும் தென்புலத்தார் விருந்தொக்கல் தெய்வம், தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை என்கிறார். நம்ம ஏற்கனவே சிலப்பதிகாரத்துல நிறைய படிச்சிருப்போம். பல்வேறு போகங்கள் வந்துச்சு, சங்கங்கள்லாம் அழிஞ்சு போயிடுச்சு அப்படிலாம் படிப்போம். அந்த சங்கங்கள்ல இருந்து அழிந்துபட்டவர்கள் அவர்களாகத்தான் தெய்வமாக இருக்கக்கூடும் என்ற அடிப்படையிலே பார்க்கிறோம். இந்த தெய்வம் நாம் வழிபடுவதற்கான மிக முக்கியமான காரணங்கள் என்னவா இருக்கும், அல்லது நம்ம முன்னோர்கள் எதனா எதனால இந்த தெய்வத்தை தோற்றுவித்திருப்பார்கள் என்று பார்த்தோமானால், அச்சத்தின் காரணமாக இருக்கலாம், அல்லது முன்னாட வரக்கூடியதை தற்காத்துக் கொள்வதற்காக இருக்கலாம், முற்காப்பு. இன்னொன்று நன்றியின்பால் இருக்கலாம், அல்லது நன்றிக்கு அடுத்து என்ன வரலாம் சொன்னா அன்பின் காரணமாக அது இருக்கலாம், அல்லது ஒரு மனிதன் நல்லா படிச்சுட்டான் கருதுகோளின் மூலமாக அது தோற்றம் பெற்றிருக்கலாம், அல்லது அறிவின் வளர்ச்சி அல்லது அறிவினுடைய முதிர்ச்சியின் காரணமாக இது தோற்றம் பெற்றிருக்கலாம். அதனால இதை மாதிரி அவங்க தோற்றம் பெற வைத்திருக்கலாம் என்று எண்ணுவதற்கு நமக்கு இடமளிக்கிறது. அப்படி இந்த தெய்வங்கள் சு சக்திவேல் அவர்கள் நாட்டுப்புறவிலே ஆண் தெய்வங்கள், பெண் தெய்வங்கள், ஊர் தெய்வங்கள், இனத்தெய்வங்கள், குலத்தெய்வங்கள்னு ஒரு ஐந்து வகையாக பிரித்திருக்கிறார். அதுல ஊர் தெய்வங்கள் எடுத்துக்கொண்டால் ஆண் தெய்வங்களும் இருக்கும், பெண் தெய்வங்களும் இருக்கும். குல தெய்வங்களை எடுத்தாலும் ஆண் தெய்வங்கள் இருக்கும், பெண் தெய்வங்கள் இருக்கும். இன தெய்வம் என்று சொல்லப்படுகிற சாதி தெய்வமாக இருந்தாலும் அது ஆண் தெய்வங்களும் பெண் தெய்வங்களும் இருப்பதற்கான வாய்ப்புகள் மிகுதி. அப்படி இந்த கன்னியம்மன் வழிபாடானது குலத்திலையும் வரலாம், இனத்திலையும் வரலாம் அப்படின்றத முதல்ல நம்ம புரிந்து கொள்கிறோம். ஏன் குலத்துல வருது அப்படின்னு சொன்னா, இருளர்கள் தவிர மற்ற இனத்தாரிடையே இந்த வழிபாடு இருக்கிறது என்பதை நான் பல்வேறு களங்களில் கண்டறிந்ததன் வழியாக இதை குறிப்பிடுகிறேன்.
ஆக இந்த கன்னியம்மனை வழிபட்டவன் யார் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இருளர்கள் என்று நம்ம சொல்றோம், அல்லது இருளர் என்று சொல்லுகிறோம். இருள் என்றால் கருமை என்று பொருள். அப்ப கருமை நிறத்தவனாக எவன் இருக்கின்றானோ அவன் இருளன் என்ற சொல்லாடல்ல பயன்படுத்தி பயன்படுத்தப்பட்டிருப்பார்களோ என்ற எண்ணம் நமக்கு தோன்றுகிறது. எலியையும் பாம்பையும் பிடிப்பவர்களாகவும் மூலிகையில் கை தேர்ந்தவர்களாகவும் விஷக்கடியை முறிக்கக்கூடியவர்களாக முடிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பவர்கள்தான் இந்த இருளர்கள் என்ற அடிப்படையிலே நம்ம அவர்களை அணுக முடிகிறது. அப்படி அந்த இருளர்களை நாம் அவ்வாறு ஒரு வகையில் பார்த்துக் கொள்கிறோம். சரி, அங்கு இருக்கக்கூடிய இசையும் நடவும் என்று சொல்லக்கூடிய அதுல கோயில் அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, ஒரு நாலடி உயரத்துல மண் சுவர், ரெண்டு கொம்பு வச்சு ஒரு குடிசை, அவ்வளவுதான் கோவில் அமைப்பு, அவ்வளவுதான். சரி, அந்த கோவில் அமைப்புக்குள்ள கோயிலுக்கு உள்ளார போனா என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, ஒரு ரெண்டரை அடி உயரத்துல மூன்று சிலைகள் காணப்படுகிறது. ஒன்று கன்னியம்மன், இன்னொன்று மாரியம்மன், இன்னொன்று காத்தவராயர். இந்த சிலைகளுக்கான ஆடைகள் என்று பார்க்கின்ற பொழுது கன்னியம்மனுக்கு வெள்ளை ஆடை உடுத்திருக்கிறார்கள், மாரியம்மனுக்கு சிவப்பு ஆடையை உடுத்திருக்கிறார்கள், காத்தவராயனுக்கு பட்டை கட்டிய வெள்ளை வேட்டி என்ற உடையை அணிவித்திருக்கிறார்கள். சரி, அதை தாண்டி அடுத்த சுழற்சியில பார்த்தோம்னு சொன்னா ஒரு ஏழு குத்துக்கல் அமைப்புல ஏழு குத்துக்கல் அமைப்பு காணப்படுகிறது. அதற்கு ஒவ்வொன்றும் பெயர் சொல்லப்படுகிறது. அது என்னன்னு பார்த்தோம்னு சொன்னா, முதலாவதா சொல்லப்படுவது ஜலக்கண்ணி அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவதா இருக்கக்கூடியது ஆகாய கன்னி, மூன்றாவதாக இருக்கக்கூடியது தாமரை கன்னி, நான்காவதாக இருக்கக்கூடியது பாதாள கன்னி, ஐந்தாவதாக இருக்கக்கூடியது நீரோடும் கன்னி, ஆறாவது இருக்கக்கூடியது அந்தர கன்னி, ஏழாவதாக இருக்கக்கூடியது மாயக்கன்னி. இப்ப இந்த ஏழு வகையான அந்த குத்துக்கற்களும் இந்த அம்மன் பெயரால் வழிபடப்படுகிறது.
சரி, இது இந்த இடத்துல மட்டும்தான் இருக்குதான்னு சொன்னா பழைய நூல்கள்ல நம்ம ஏதாவது தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, ஒரு பெண் தெய்வம் அல்லது ஒரு பெண் தெய்வம் அல்ல, ஒரு பெண் ஆறு வகையான கற்களை மரத்தின் கீழே நட்டு தன்னுடைய சகோதரியாக வணங்கினார். இந்த ஏழு சகோதரிகளும் இணைந்து முதன் முதலாக பெற்றெடுத்த இருளர் ஆணும் இருளர் பெண்ணும் அதன் வழியாக தோற்றம் பெற்றதுதான் இந்த இருளர்கள் என்று முற்கூறிய ஒரு வழியும் இதன் வழியும் இரண்டு விதமாக இந்த இருளர்கள் நம்மளால கண்டறிய முடிகிறது. அப்படியானால் இந்த இருளர்கள் இந்த கன்னிமாரை எதனாலதான் வழிபடுறாங்க என்ற கருத்து நம்மளால புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம வேற என்ன சொல்றாங்க அப்படி இந்த கன்னிமாரை பற்றி வேற என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, மனமாகாமல் இருந்து மனமாகாமல் இருந்து மாண்டு போய் அவங்க வந்து தெய்வ நிலையை அடைஞ்சிட்டாங்க, அவர்கள் தான் கன்னிமார் வழிபாடு என்றால என்பதாக சொல்லப்படுகிறது. சரி, அதுக்கு அடுத்து அந்த கோயிலுக்குள்ள வேற என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, ஒரு பலவ மேளம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இந்த கன்னிமாரை வழிபடுவதற்கு ரொம்ப முக்கியமான ஒண்ணு எதுன்னு பார்த்தோம்னு சொன்னா இசைக்கருவி என்னவா இருக்குன்னு சொன்னா பலவ மேளம் என்று சொல்லப்படுகிறது. அந்த பலவ மேளம் என்பது எப்படி இருக்குதுன்னு பார்த்தோம்னா, குழைச்ச மண்ணை வட்டமா செஞ்சு அதை கொண்டு போய் சூளையில வச்சு எரிச்சு ஆறிய பிறகு அந்த சிவந்த நிறத்தை கொண்டு வந்து அந்த வட்டத்தின் மீது ஆட்டு தோலையில ரவுண்டா கட் பண்ணி வச்சிருவோம் அந்த வட்டமா, அதை வந்து அதன் மீது போத்தி அந்த கம்மெல்லாம் போட்டு தேய்ச்சி வச்சிருப்பாங்க. உள்பக்கம் பார்த்தோம்னு சொன்னா அதுல என்ன இருக்குன்னு சொன்னா பல்லி, பாம்பு, ஜாட்டி, திஷ்டி பொம்மை இந்த மாதிரியான உருவங்களை அதில் வரைந்து வைத்திருக்கிறார்கள். அந்த அவர்களுடைய வாழ்வியலோடு எதை பயன்படுத்துகிறார்களோ அதை அப்படியே ஒன்றிணைச்சு அந்த பலவ மேளத்துல வைத்திருப்பதை பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்லாமல அந்த மே மேளத்தினுடைய பலவ மேளத்தினுடைய முன்பக்கத்துல சிறிய நூற்கயிற்றால் ஒரு ஐந்து கயிறு இறுக்கமாக கட்டப்பட்டிருக்கிறது. பலவ மேளத்தினுடைய மூன்று பகுதியில் சலங்கை சின்ன சின்னதாக கட்டப்பட்டிருக்கிறது. அவருடைய வாழ்வியலோடு மிக முக்கியமான இசைக்கருவிகளில் ஒன்று எதுன்னு சொன்னா இந்த பலவ மேளம் தான். இந்த பலவ மேளத்திற்கு துணை கருவியாக எது இருக்குதுன்னு சொன்னா கைகளில் ரெண்டு கட்டையும் வைத்து அடிப்பது. இதற்கு கொண்டாங்கட்டை என்று பெயரிடுகிறார்கள். இது துணை கருவியாக இடம்பெறுகிறது என்பதை நம்மளால பார்க்க முடியும். இப்ப இதுகாரம் நம்ம சொல்லி வந்தது அடிப்படையா என்னென்னலாம் இருக்கு அப்படின்றது மட்டும்தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதுல இப்ப இவர்களுடைய இந்த திருவிழா நடத்தக்கூடிய நிகழ்வானது ரெண்டு பிரிவா பிரிச்சு அந்த தலைப்பை மட்டும் சொல்லிட்டு நான் சீக்கிரம் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த திருவிழாவில் திருவிழாவுக்கு முன் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி, திருவிழாவில் அன்று நடக்கக்கூடிய நிகழ்ச்சி, திருவிழாவுக்கு பின் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி என்று சடங்குகள் ஒரு பகுதியாகவும், இன்னொரு பகுதி நம்பிக்கை என்ற அடிப்படையில என்னெல்லாம் வச்சிருக்காங்க. சரி, இந்த விழா நடக்கும் போது என்னென்னலாம் அவர்களுக்கு இன்னல்கள் வருகிறது என்பது குறித்தான ஒரு மேலோட்டமான செய்தியை மட்டும் சொல்லிவிடுகிறார். சடங்குகள் என்று பார்த்தோமானால் முதலில் ஒரு விழா ஆரம்பிக்கிறது என்று சொன்னால் தோரணம் கட்டுவார்கள். அந்த ஊருக்கு எந்த கெடுதலும் வந்துவிடக்கூடாது, எந்த கெட்டாவியும் அந்த ஊருக்குள் புகுந்துவிடக்கூடாது என்பதற்காக தோரணம் கட்டுகிறார்கள். பந்தக்கால் நாட்டுதலும் கொடி கட்டுதலும். ஏன் இந்த பந்தக்காலம் நடுறோம் அப்படின்னு சொன்னா இந்த விழா சிறப்பாக நடந்து முற்று பெற வேண்டும், அதற்கு எந்த தடங்களும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக எல்லா ஊர்களிலும் பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதம் ஆண்கள் தான் இந்த பந்தக்காலை நடுவார்கள். ஆனால் இவர் இவர்கள் மட்டும் இந்த இருளர்கள் பகுதிகளை மட்டும் பெண்கள் பந்தக்காலை நட்டிருக்கிறார்கள். அதே போன்று மாரியம்மனுக்கு மஞ்சள் கொடியும் கன்னிமாருக்கு வெள்ளை கொடியும் அதிலே கட்டியிருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அதற்கு அடுத்த நிலையில காப்பு கட்டுதல் உங்களுக்கு எல்லாம் தெரியும். கரகம் பாலித்தல், இதுல கன்னியம்மனுக்கு ஒரு கரகம், மாரியம்மனுக்கு ஒரு கரகம் என்று இரண்டு கரகம் பாலிப்பாங்க. அதுக்கடுத்து கரிக்கோலம் எடுத்தல். கரிக்கோலம் எடுத்தல்னா ரெண்டு விதமா இருக்கும். ஒண்ணு, ஏழு ஊர் போய், அதாவது புதியதாக ஒரு சிலை செய்யப்பட்டு எந்த ஒரு அபிஷேகமும் ஆராதனையும் பெறாமல் ஏழு ஊர் எல்லை மிதிச்சுட்டு வந்து கொண்டு வந்து அதன் பிறகு கண்ணை திறப்பாங்க. கண்ணை திறப்புறதுக்கு முன்னாடி அந்த ஏழு ஊர் எல்லை மிதிக்கிறதுக்கு பேரு கரிக்கோலம் எடுத்தல் அப்படின்னு பேரு. அதுக்கு அடுத்ததா இவர்கள் இந்த விழா தொடங்குவதற்கு பல்வேறு பொருட்களை சேகரிக்க வேண்டும் அல்லவா? அதனால சேகரித்துக்கு போறாங்க. அப்படி போயிட்டு வரும்போது, திரும்பி வரும்போது ஒரு இடத்துல வந்து கீழே தான் கிட்ட இருக்கிற அந்த துண்டை போட்டு அந்த கரகங்களையும் அந்த சிலைகளையும் எடுக்க வச்சு தன்னுடைய துண்டால அதனுடைய முகங்கள்லாம் எல்லாத்தையும் சுத்தம் செய்து வாழைப்பழம் ஊட்டுற மாதிரி வாழைப்பழத்தை காமிச்சு, அப்ப எடுத்து வந்தவங்களுக்கு வாழைப்பழத்தை கொடுத்து பானகத்தை கொடுத்து கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்க வைக்கிறார்கள். இவ்வாறு ஓய்வெடுப்ப வைப்பதற்கு பெயர் தான் காடாற்றுதல் என்று பெயர். இந்த நிகழ்வுகள் எல்லாம் விழாவிற்கு முன் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சியாக இருக்கின்றது. விழா நாளன்று என்னென்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, முத்துடைத்தல் என்று ஒரு சம்பவம் நட நடத்துறாங்க. அந்த சடங்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, ஒரு பெண் கூடையில ஒரு அரை கூடை நெல்லை எடுத்துக்கிட்டு உலக்கை எடுத்துக்கிட்டு ஊர் மக்கள் எல்லாரும் போவாங்க. இன்னொரு நிறைய கூடைகள்ல நெல்லை வந்து கொண்டு போவாங்க. எடுத்துன்னு போயிட்டு அங்க அண்ணன் தங்கச்சியா இருக்கிறவங்க மட்டும் முதல்ல அதுல ரெண்டு பாத்திரம் வராங்க. ஒண்ணு காசின்னு வராங்க, இன்னொரு அம்மா செல்வின்னு வருது. இவங்க ரெண்டு பேரும் அந்த பாறை நிறைய இருக்கும். அந்த பாறையில அங்கங்க பள்ளம் பள்ளமா இருக்கும். ஒரு பாறையினுடைய பள்ளத்துல இந்த நெல்லை கொண்டு போய் போட்டு அவர் குத்துவாரு. அண்ணன் வந்து அந்த அந்த நெல்லை குத்துவாரு. தெரிச்சு ஓடக்கூடிய அந்த அரிசியை வந்து அந்த நெல்லை வந்து அந்த அம்மா தள்ளி விடும் தங்கச்சி. அப்படி செய்கின்ற பொழுது இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டா எச்சில் பட்டுடும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால ரெண்டு பேரும் வாயும் கட்டிக்கிட்டு அதை செய்வாங்க. இப்படி குத்தி அதை மாவாக்கி எடுப்பாங்க. மாவாக்கி எடுப்பதற்கு பெயர் தான் முத்துடைத்தல் என்று பெயர். இது எடுத்து அந்த அந்த மாவினை வாங்கி சாப்பிட்டாங்கன்னா குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும் என்று நம்புகிறார்கள். நோய் இல்லாதவர்களுக்கு நோய் தீரும் என்று நம்புகிறார்கள். இந்த மாதிரியான நம்பிக்கையின் அடிப்படையிலே இந்த முத்துடைத்தல் நிகழ்கிறது. அது மட்டுமன்று, அங்க அண்ணன் தங்கச்சி உறவு மேலும் ஒவ்வொரு ஆண்டும் நீடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில அதை செய்து வருகிறார்கள். அதே போன்று இது நிகழ்வு முடிந்த உடனே மற்றவர்கள் எல்லோரும் எடுத்துக்கொண்டு போன நெல்லை அந்தந்த குழிகள்ல போட்டு அதை எல்லாத்தையும் மாவாக்கி அதே இடத்துல வச்சு அந்த கன்னிமா கோயிலை பார்த்து கும்பிடுவதற்கு பெயர் தான் பாறை பூசை என்ற சடங்கு சொல்றாங்க. அப்படி நடந்து கொண்டிருக்கும் போது அடுத்த நிகழ்வாக பச்சை பந்தல் போடுதல். நம்மளாம் சொல்லுவோம், ஒரு மூணு அடி உயரத்துல பந்தலை போட்டு ஒரு படியை கட்டி பக்கத்துல ஒரு படி கட்டிடுறாங்க. அந்த பந்தல் பச்சை பந்தல் மேல பக்கத்துல பக்கத்துல கொம்பு நடு வரிசையா ரொம்ப நெருக்கமா அடுக்கி அது மேல முழுக்க மணலை நிரப்பி அது மேல மூணு மூணு கல்லா வச்சு அடுப்பை தயாரித்து ஏழு அடுப்பு தயாரிச்சு ஏழு பல்லாவை வச்சு பொங்கல் பொங்கல் செய்து ஏழாவதா இருக்கக்கூடிய அந்த பொங்கல்ல ஏழாவதா இருக்கக்கூடிய அந்த பானையில பொங்க வரும்போது அந்த செல்வி என்ற பாத்திரம் தான் அந்த செய்துவார். அந்த பெண்மணி ஆளுங்கள் என்ன பண்றாங்கன்னா வலது கை முழுக்க மஞ்சள் பூசிக்கிறாங்க. கூட ரெண்டு பக்கம் ரெண்டு பெண்கள். அது பொங்கி வெளியில வருகிற போது தன்னுடைய வெறும் கையால அப்படியே தொழவி மூன்று முறை அள்ளி அந்த இலையில வைப்பாங்க. அப்ப அந்த கையில ஒண்ணுமே நடக்காது, இயல்பா சாதாரணமா இருக்கும். அந்த காட்சியைத்தான் நம்ம இங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா அமுதம் எடுக்கிறது இதுக்கு பேரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒண்ணு இருக்கு. ஆக அடுத்த நிகழ்வா என்ன நடக்குதுன்னு பார்த்தா இந்த கஞ்சி எடுத்து இந்த அமுதம் எடுத்த பிறகுதான் பெரிய பள்ளத்தை வெட்டி பெரிய பால் மாதிரிலாம் பெருசு பெருசா வச்சு கஞ்சி ஆக்கி அதன் பிறகு கஞ்சி ஊற்றக்கூடிய செயல்களை செய்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அதுக்கு அடுத்த நிலையில பார்த்தோம்னு சொன்னா சாமி ஊர்வலம் போய்கிட்டே இருக்குது, திடீர்னு ஒரு இடத்துல நின்று போயிடுது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா ஒரு ரெண்டு அடி க கத்தி எடுத்து மேலையும் கீழே பிடிச்சிக்கிட்டு அப்படியே என்ன பண்ணுவாங்க, அப்படி மாரில் அணைப்பாங்க. ரத்தம் பீரிட மாதிரி இப்படி மாரில் அணைப்பாங்க. அதுக்கு பேரு இவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா அழகு போடுறது அப்படின்னு சொல்றாங்க. ஆக இந்த சங்க திருவிழால பாத்தீங்கன்னு சொன்னா அழகு போடுறது கிடையாது, அழகு நிறுத்துறது. அதே ரெண்டு அடி க கத்தியை வந்து அந்த கரகத்தின் மேல தலைகீழா நிக்க வைப்பாங்க, எந்த பிடிமானம் என்று அப்படியே நிற்கும். அதுக்கு அழகு நிறுத்துதல்னு பேரு. இதே தென் மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா இதுக்கு பேரு கத்தி போடுதல் அப்படின்னு பேரு. இந்த மாதிரி பல வகையான நிலையில சொல்லப்படுகிறது. அதுக்கு அடுத்த பார்த்தோம்னு சொன்னா கும்பம் கொட்டுதல். கும்பம் கொட்டுதல்னா நமக்கு தெரியும், ஒரு கோயில்ல எல்லா விஷயமும் முடிஞ்ச பிறகு சோறாக்கி போடணும். ஆனா இங்க இவர்கள் மட்டும், இந்த பழங்குடியினர் மட்டும் இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொரு வீடுகளிலிருந்தும் சோற்றை கொண்டு வந்து படைச்சு அதன் பிறகு மீண்டும் எல்லாரும் உட்கார வச்சு சாப்பிடுறது, போட்டு அனுப்புறது போன்ற விஷயங்கள்லாம் செய்கிறார்கள். இது கும்பம் கொட்டுதல். இது எல்லாம் விழா நாளன்று நடக்கக்கூடிய சடங்குகளாக நம்மளால பார்க்க முடியும். அதுக்கு அடுத்த நிலையில மறுநாள் காப்பும் கரகமும் கலைச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த கொடியும் அந்த நட்டு வைத்த அந்த கொம்பையும் எடுத்து விடுவார்கள். இதெல்லாம் சடங்கு முறைகள்ல இது அமையுது அப்படின்னு பார்க்கிறோம். அதுக்கு அடுத்த நிலையில நம்பிக்கை. நம்பிக்கையில இவங்க என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா தனி மனிதனுடைய வாழ்க்கையா இருந்தாலும் சரி, சமூக வாழ்க்கையா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் நடத்தி செல்வது எதுன்னு பார்த்தோம்னு சொன்னா இந்த நம்பிக்கைகள் தான் நம்மை நடத்தி செல்கிறது. அது மட்டுமல்ல, நம்பிக்கை தான் வாழ்க்கை என்ற அளவுல தான் நம்ம இன்னைக்கும் முதன்மையாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நம்பிக்கையை நம்ம இந்த நம்பிக்கை வந்து நம்ம ஐந்து வகையாக பிரிக்க முடியும். அதுல சிந்தனை சார்ந்த நம்பிக்கை, செயல் சார்ந்த நம்பிக்கை, சொல் சார்ந்த நம்பிக்கை, நேர்த்திக்கடன் சார்ந்த நம்பிக்கை, சகுனம் சார்ந்த நம்பிக்கை, இந்த மாதிரி பல வகையில பிரிக்க முடியுது. இதுல இந்த நாவல்ல சொல்லப்பட்டிருக்கிற எல்லாவற்றிற்கும் இந்த பிரித்திருக்கின்ற ஐந்து வகைக்குள்ளாரதான் இடம்பெறுகிறது. அது மட்டுமல்ல, இந்த நேர்த்திக்கடன் சார்ந்த நம்பிக்கையில பார்த்தோம்னு சொன்னா வழிபாட்டால் செலுத்தப்படக்கூடியது, உடலை வருத்தி செய்யக்கூடியது, பொருளாக செய்தல், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள்ல இந்த நாவல்ல முன்னிறுத்தி இருக்காங்க. அப்படி ஒவ்வொன்றிற்குமான எல்லா உதாரணங்களும் இதில் காட்டப்பட்டிருக்கிறது. நேரம் கருதி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி இடம் சார்கிறேன். நன்றி.